ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து அதிரடியாக உயர்ந்திருக்கு. எவ்வளோ உயர்ந்திருக்கு கிராமுக்கும் சவரனுக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு சவரனுக்கு வந்து 440 ரூபாய் வந்து உயர்ந்திருக்குது. அதுவே கிராமுக்கு வந்து 55 ரூபா உயர்ந்திருக்குது. 22 கேரட் gold rate இன்றைக்கி ஒரு கிராம் வந்து 9075 ரூபா. அதுவே வந்து ஒரு சவரன் வந்து 72,600 ரூபா. இன்றைக்கி வெள்ளியோட விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 120 ரூபா 10 பைசா. நேற்றை விட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10 பைசா வந்து உயர்ந்திருக்குது. ஒரு கிராம் வந்து 120 ரூபா 10. 1 kg silver வந்து 1,20,100 ரூபா. 24 கேரட் gold rate இன்றைக்கி வந்து சவரனுக்கு 480 ரூபா வந்து உயர்ந்திருக்குது. அதுவே கிராமுக்கு வந்து 60 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு சவரன் வந்து 79,200 ரூபா. அதுவே ஒரு கிராம் வந்து 9,900 ரூபா. இதுதான் இன்னையோட gold and silver rate. Video யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.